வணக்கம். Viduthalai Rajendran. நெஞ்சை உறைய வைக்கும் செய்தி ஒன்று வந்திருக்கிறது. திருப்பதி அருகே மதனப்பள்ளி என்ற ஊரில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. பெற்றோர் இருவரும் படித்தவர்கள், கல்லூரி முதல்வர்களாக இருப்பவர்கள். இவர்கள் தங்களது இருபத்தி ஏழு வயது மகளையும் இருபத்தி ரெண்டு வயது மகளையும் பூஜை செய்து நரபலி கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. இவர்கள் பூஜைகளிலும் மந்திரங்களிலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்கள். கொடுமை என்னவென்று சொன்னால், இந்த படுகொலையை நிகழ்த்தியதற்கு பிறகு காவல்துறையிடம் பெற்றோர்கள் அளித்த பேட்டிதான். பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல வருங்காலத்தை கொடுக்கவே சிறப்பு மந்திர பூஜைகளை செய்தோம். எங்களது மகள்கள் இறக்கவில்லை, விரைவில் அவர்கள் தூங்கி எழுந்து விடுவார்கள். அதுவரை அவர்களை எரிக்கவோ அல்லது புதைக்கவோ செய்ய வேண்டாம் என்று போலீசாரிடமும் இரண்டு பெற்றோர்களும் இருவரும் மன்றாடி இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்திருக்கின்றன. படித்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடம் அறிவியல் மனப்பான்மையை தடுக்கின்ற அளவிற்கு பக்தி என்பது மூட நம்பிக்கை வெறியாக மாறிப்போய் இருக்கிறது. இதை அறிவியல் கண்ணோட்டத்தோடு மக்களிடம் எடுத்து பேசுகிற போது இந்து மக்களை விரோதிகள், வேறு மதத்தை இப்படி பேசுவார்களா என்று இந்து மத காவலர்களாக இருக்கிறவர்கள் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புவோர் மீது பாய்ந்து பிடுங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். இது மன பாதிப்பு அல்ல, கடுமையான மன நோய் என்று மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள் கருத்து தெரிவித்து இருக்கிறார்கள். சரி, இதற்கான சிந்தனைகள் இவர்களிடம் எப்படி வந்தது? புராண கதைகள், அவதார கதைகள் இவைகள் எதிரிகளை ஒழிப்பதற்கு எந்த சூழ்ச்சியும் செய்து கொலை செய்யலாம், அதில் எந்த தவறும் இல்லை, பக்திக்காக இந்த கொலைகள் நடக்கலாம் என்பதை நியாயப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. ஒரு சிவனடியார் தன்னுடைய பக்தியை சோதிக்க வந்த இறைவனிடம் தன்னுடைய சொந்த குழந்தையை வெட்டி பலி கொடுத்து கறி சமைத்து விருந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. பக்திக்காக இதை செய்வதில் தவறில்லை என்று நியாயப்படுத்துகின்றன. பக்தியின் பெயரால் நடக்கின்ற சடங்குகளில் கூட பாகுபாடுகள் நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன. மட்டையடிப்பது, தீ மிதிப்பது, காவடி தூக்குவது, குழந்தைகளை மண்ணில் போட்டு புதைத்து பிறகு மீண்டும் குழந்தைகளை மண்ணிலிருந்து எடுப்பது, தலையில் தேங்காய் உடைப்பது போன்றவை நேர்த்தி கடன்கள் என்ற பெயரில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. உயிருக்கு மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இந்த சடங்குகளை வேதம் படித்த பிராமணர்கள் ஒருபோதும் செய்வதில்லை.
ஒடுக்கப்பட்ட சூத்திர குலத்தில் இருந்து மக்களுக்கான வழிபாட்டு முறைகளாக இவைகள் மாற்றப்பட்டு விட்டன. இந்த மக்களை அறிவியல் ரீதியாக விழிப்புணர்வு செய்து பகுத்தறிவு சிந்தனையை ஊட்ட வேண்டும் என்று Periyar இயக்கங்கள் போராடினால் இந்து மத விரோதி என்று இவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது நடந்து முடிந்திருக்கிற இந்த மூட நம்பிக்கைக்கு இவர்கள் என்ன பதிலை சொல்லப் போகிறார்கள்? அறிவியல் பிரச்சாரம் என்னதான் சட்டங்கள் தடை செய்தாலும் அந்த பிரச்சாரத்தின் வழியாக தான் மக்களிடத்திலே விழிப்புணர்வை உண்டாக்க முடியும். அதற்கு இந்த மதரப்பள்ளியில் நடந்திருக்கின்ற படித்த குடும்பத்தில் நடந்த நரபலியை விட வேறு என்ன சான்று வேண்டும்? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.